வறட்சியான காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பில் நாங்கள் கடந்த தினங்களில் தகவல்கள் வழங்கினோம். இன்று நாம் வறட்சி காரணமாக வனவிலங்குகள் எதிர்கொள்ளும் அசௌகரியங்கள் தொடர்பில் ஆராயவுள்ளோம். உணவு தேடி சென்ற சந்தர்ப்பத்தில் ரயிலில் மோதி காயமடைந்த காட்டு யானையை கிரிந்தலை வனஜீவராசி அதிகாரிகள் காப்பாற்றி சிகிச்சை வழங்கி வருகின்றனர். மனம்பிட்டி ஜெலிக்கிலும் நிம்ன தேசிய சரணாலயத்தில் வைத்தே குறித்த யானை ரயிலில் மோதியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வறட்சி காரணமாக காட்டு யானைகள் மாத்திரம் கிராமங்களுக்குள் பிரவேசிக்கவில்லை. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பிரயாணிகள் அதிகளவில் வருகை தருகின்ற சிதுல்பச்ச மகாவிகாரைக்கு அண்மையிலுள்ள வாவியில் முதலைகள் தற்போது அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை ஹம்பாந்தோட்டை சூரியவெவ வீரியகம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றின் வளாகத்தில் வந்த முதலையொன்றை பிரதேசவாசிகள் பிடித்துள்ளனர். பின்னர் பிரதேசவாசிகளும் வனஜீவராசி அதிகாரிகளும் இணைந்து முதலையை பிடித்து காட்டில் விட்டுள்ளனர். இதேவேளை ஹம்பாந்தோட்டை வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளும் பிரதேசவாசிகளும் இணைந்து பிரதேசத்தில் உள்ள கிணற்றொன்றில் வீழ்ந்திருந்த மேலும் ஒரு முதலையை மீட்டுள்ளனர். அத்துடன் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ள விலங்குகளை வேட்டையாடுவதற்கு சிலர் முயற்சித்து வருகின்றனர். இந்நிலையில் மானொன்றை வேட்டையாடிய இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.